சார், இப்போ நம்ம அந்த வழியே வந்தோம். மாதனூர் என்ஹெச்லேருந்து அப்படியே உள்ளே வந்தோம். இந்த வீடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் சார். வீடு நல்லா இருக்குது.
கொஞ்சம் தொலை எடுத்தால் தானே அது விழும்.
ஆமாம் ஆமாம், லெஃப்ட் சைடு அங்கேருந்து எடுத்துட்டோம்.
வேறு பார்ட்டி கூட பாருண்ணா, சூப்பர் வீடுண்ணா இது.
அதான்
நல்லா அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குது, வீடு நல்லா இருக்குது.
ம்
சரி, உள்ளே எடுக்கிறேன்.
ம் போண்ணா, கம்ப்ளீட்டாக எடுத்துக்கோ.
ம் சரி சரி சரி. என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம்.
இல்லை, இதெல்லாம்
பூஜை ரூமா சார் இது? பூஜை ரூம்.
ஆ, இது பூஜை ரூம்.
இது பூஜை ரூம்.
இது பெட்ரூம் உள்ளே போங்க. இது பூஜை ரூம், கிச்சன், ரெண்டு பெட்ரூம்.
ஆ சரி சார், இது பூஜை ரூமு. ஃபஸ்ட்டு ஹாலுக்கு ஃப்ரண்ட்லேயே வருது பூஜை ரூம் பாருங்கள்.
இது அட்டாச் இது ஆட்டாச்.
அடுத்து இது ஒரு பெட்ரூமு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வருது பக்கத்தில்.
எடுத்துட்டு வச்சா கூட வச்சுக்கோ.
ம்
சமையல் ரூம்.
சார் கிச்சன் சார், இது கிச்சன். மேலே இதே மாதிரி தான் சார், மேலே இது.
ஆ அப்படியே படியோட காமிச்சுக்கோங்க.
ஆ சார், ஆ ஆ சரி சார்.
படிகள் இது ஒரு பாத்ரூம்,
ரைட் சார். வெளியே ஹாலு, படிக்கிட்ட பக்கத்தில் பாத்ரூம் ஒன்று இங்கே கீழே வச்சுருக்கு.
இது கார்டன்,
மேலே இது கார்டன் சார் பக்கத்தில்.
கார்டன்
இது எடுத்துட்டோம் ஃபஸ்ட்லேயே. அதே இடம் தான் நல்லா இருக்குது.
ஹாலுக்கு. இந்த வீடு இருக்குது கார்னிங் பிளேஸ்
ம் எடுத்துட்டேன், இது எடுத்துட்டேன், ஃபஸ்ட்லேயே எடுத்துட்டேன்.
இருக்குங்களா?
ம் இதுதான் என்ட்ரன்ஸ் உள்ள வச்சிருக்கு.
அப்படியே படிக்கட்டு வாங்க போகலாம்.
போங்க.
வாங்க சார்.
அப்படியே படி எடுத்துக்கணும்.
ம்
நல்லா அகலமாக தான் பண்ணிக்கிறாங்க.
நல்லா இருக்கு வீடு, நல்லா இருக்கு.
கதவு காட்டு.
ம்
இந்த ஒரு பார்த்து
மேல் போர்ஷன் சார் இது. மேல் போர்ஷனில் ஃபஸ்ட்டு ஃப்ரண்டேஜ் எடுக்கிறோம். இது ஹால்.
போட்டு விஷயம்.
இது ஹால் சார். மேல் போர்ஷனில் hall, first hall, dining hall மாதிரி.
இன்டீரியர்
ஓகே.
இது வந்து
ஆ சார், ஓகே.
ஃபேன் வேணும் வளைச்சு.
ஆ சார், நல்லா டிசைனு சார்.
ஆ அது
ரெண்டு ஃபேன் மாடல்.
உள்ளே ஒரு ரூமு. ஓகே, இதை எடுத்துக்கலாம்.
Kitchen
ஆ ஆ kitchen, modern kitchen.
modern kitchen, மொத்தமே மாடர்ன் கிச்சன்.
ம்
எல்லாம் கபோர்டு சேர்ந்து.
ஆ ஆ
எல்லாம் கவர் எல்லாம் நியூ, என்ன யூஸ் ஆகல.
மேலே
ஓப்பன் இருக்குதா?
ஓகே
நான் பார்த்து வாங்குறேன் சீக்கிரம்.
அதான் வந்துட்டோம் சார்.
அவர் சாவி எடுத்து
ஓகே, இதை விட்டு ஆ அதை வரேன் வரேன். ம் எடுத்துறேன்.
ஓகே. அப்படியே டைனிங் ஹால்.
ஆ அதே அப்படியே எடுத்துக்கலாம்.
அப்படியே அந்த இன்டீரியர் இருக்குது ஹால் சோஃபா மேலே அந்த டேபிள்
ஆ சார், அதை எடுத்துட்டேன் சார். அது அது பாருங்கள். இது இது கீழே சோஃபா, அது ஃபுல்லாக ஷோகேஷ், ஃபுல்லாக வுட்டில் நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
பெட்ரூம்.
ஆ ம் சார், இப்போ உள்ள மேல் போர்ஷன் உள்ள ஹால்லேருந்து ரூமுக்கு போகிறோம்.
மேலே போயிடலாம். Attach பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம்.
ம் போதும் சார். இது பாத்ரூம் சார். இது மேலே இதை அட்டாச் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கும்.
அதான்
ஆ எடுத்துகிட்டு சார், அது அந்த பக்கம் எடுத்துகிட்டு.
எவிட
ஆ ஓகே.
இது கிளியராக தெரிச்சுல?
ஆ தெரியுது சார்.
பாத்ரூம்.
ஆ நல்லா தானே பண்ணிக்கிறேன் சார். பாத்ரூமு இது மேலே, அது அந்த சைடில் இது நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது ஒட்டும்
இது ஹவுஸ் ஓனர் உங்கள் வீடு? உங்களுக்கு தான்.
இல்லை இல்லை, ஃப்ரெண்டு. அண்ணா.
ஆ
சார். மேலே பார்க்கலாம் இப்போ.
அப்படி மேலே இருக்கும்.
வாங்க.
படி கூட அழகாக அகலமாக வச்சுக்கிறாங்க.
ம் மண்டபத்துக்கு அந்த மாதிரி இருக்குது.
ம் மேலே ஒரு கெஸ்ட் ரூம் இருக்குப்பா.
ஆ சார், இது மேல் போர்ஷனில் இருந்து மேலே போகிறோம் சார். இது ரெஸ்ட் ரூம் மாதிரி இருக்குதுங்க. பாருங்க. அது என்ன? அது ஆ அதே தானா சார்?
அதான் இதே மாதிரி சேம். வாங்க.
ஓகே சார், இது அதே தான் பார்த்தோம், அதே விஷயம் தான். பாருங்க,
பாத்ரூம்
ஆ இதுக்கு தனி பாத்ரூம் மேலே வச்சுருக்கு.
உள்ளே போங்க.
ம்
சரி சார்.
ஓ
ஹலோ விக்கி, ஆ சாப்பாடு போயிட்டே இல்லையா?
இது மேல் பாத்ரூம் சார். இது இது தனி பாத்ரூம்.
சரி இதோ வந்துன்னுக்கிறேன். எப்போ அப்பா சாப்பாடு? சரி, அப்பாவோட வந்தாரா? சரிப்பா, சாப்பிட்டு தான் வாங்க.
நீங்கள்
ஓகே ஓகே.
ஆ போட்டிங்க சார், போட்டிங்களா?
ஓகே.
எடுத்துடலாம் சார். இது ஃபுல்லாக எடுத்துருக்குறோம்.
இல்லை, இந்த இந்த லென்த் வியூ
ஆ எடுத்து எடுத்துக்கிறேன். இது மேல் போர்ஷன் எடுத்தாச்சு. இதை அனுப்புகிறேன் பாருங்கள்.
சரி, நம்ம ரொம்ப நாள்
ம் சரிங்களா, பார்த்துட்டு சொல்லுங்கள் சார். வீடு நல்லா சூப்பராக இருக்குது, எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது வீடு.
இல்லை இல்லை, சாமி.
ஆமாம்.
மாதனூர். சரிங்க சார், ஓகே, பார்த்துட்டு சொல்லுங்கள்.